அப்படி போடு, காஷ்மீர் மக்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம். 6900 விண்ணப்பம். முத்தையா முரளிதரனுக்கு 27 ஏக்கர் வழங்கியதன் மாஸ் Details. காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பின் ஜம்மு காஷ்மீர் நில உரிமையாளர்கள் சட்டத்தில் மத்திய அரசு செய்த திருத்தம் காரணமா இதுவரை 6900 விண்ணப்பம் வந்திருப்பது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மற்ற எந்த மாநிலத்தில் இருந்தும் நிலம் வீடு வாங்கலாம், வர்த்தக தேவைக்கு நிலத்தை கையகப்படுத்தலாம், தொழில் முதலீடு செய்யலாம் என அறிவிப்பு வெளியானவுடன் கடந்த ஜூலை 3ஆம் தேதி வரை கணக்கெடுத்து பார்த்ததில் 6909 விண்ணப்பம் வந்திருக்கு. அதுல குறிப்பா 5007 விண்ணப்பங்கள் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் தொழில் தொடங்கவும், ஜம்முவில் தொழில் தொடங்க 1902 விண்ணப்பம் வந்துள்ளது. இதுல என்ன பியூட்டினா, கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் நிறுவனத்துக்காக கத்துவா பகுதியில் 25.75 ஏக்கரில் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் சார்பில் 1600 கோடி முதலீடு செய்யப்பட இருக்கு. இது போலவே வெல்ஸ்பன் குரூப், துபாயின் NR group உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு ஏற்கனவே நிலங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது புதிய தொழில் மூலமாக காஷ்மீரில் மட்டும் 1.23 லட்சம் கோடி வரை முதலீடு செய்வதன் மூலம் 4 லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளது. துபாயின் NR group நிறுவனம் சார்பா ஸ்ரீநகரில் பிரம்மாண்ட ஷாப்பிங் மால், தகவல் தொழில்நுட்ப பூங்காவும் வரவுள்ளதால் காஷ்மீர் மக்கள் டபுள் சந்தோஷத்தில் இருக்காங்க. முன்பெல்லாம் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் காஷ்மீர் செல்ல வேண்டும் என்றாலே பயத்தோடு எப்போதும் குண்டு சத்தம் கேட்கும் அளவுக்கு வன்முறை இருந்தது. இப்போதும் சில இடங்களில் அவ்வப்போது ஊடுருவுவதும் இருக்கிறது. இருந்தாலும் அங்கு வாழும் மக்களின் கனவு வாழ்க்கை இப்போது ஆரம்பித்திருப்பதால் POKவில் வசிக்கும் மக்களும் எப்போதுடா நம்ம இந்தியாவோடு இணைய முடியும் என காத்திருக்கின்றனர். இது தவிர வரும் 2027ஆம் ஆண்டுக்குள் காஷ்மீரில் 2000 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் அங்குள்ள மக்களின் வாழ்வாதாரம் இன்னும் அதிகரிக்கப் போகுது. இப்போதே சுற்றுலா படு பயங்கரமாக வளர்ந்து வரும் நிலையில் நாளுக்கு நாள் அதீத வளர்ச்சியடைந்து வருகிறது காஷ்மீர். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்கள் கருத்தை மறக்காம பதிவிடுங்க.
POK அதாவது கில்கிட் பல்கிஸ்தான் இந்தியாவுக்கு மிக மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். இதற்கு இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் இருக்கு, வலதுபுறம் சைனா இருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு முக்கியமான இடம்னு நாம யூகிக்க முடியும் இல்லையா? சரி, அப்புறம் ஏன் இப்ப POKல வாழக்கூடிய மக்கள் பாகிஸ்தானை எதிர்த்து கோஷம் எழுப்புறாங்க? ஆர்மி வந்தாலும் அடித்து துரத்துறாங்க. ஆனா இந்தியாவுடன் இணைய விருப்பம் தெரிவிச்சு இந்திய கொடியை தூக்கி காண்பிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படிங்க சாத்தியம்? இங்கதான் இருக்கு முக்கியமான விஷயமே. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர்னு POKன்னு நாம சொல்றோம்ல, இந்த இடத்தை பாகிஸ்தான் ஆக்கிரமித்தாலும் இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை பாகிஸ்தானியர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை பாகிஸ்தான். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் அங்க கிடையாது, சரியான வேலை வாய்ப்பும் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ப்ராப்பரா ஒரு சாலை இருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இப்படி எதுவுமே கிடையாது. இப்படியெல்லாம் இருந்தா அங்க வாழக்கூடிய மக்களுக்கு கோபம் வருமா வராதா? வரும் இல்லையா? அதனுடைய விளைவு தான் இப்படி.